என்ன கேட்கிறோம்? சாதியை ஒரே நாள்ல ஒழிச்சிரு, ஒட்டுமொத்த தேசத்தின் மக்களுக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடு.
ஒரு ஒரு நீங்க என்கிட்ட கொடுங்க நாட்டை, ஒரு அரை மணி நேரத்தில் நிறுத்துறேன் கலவரத்தை.
வந்தவொடனே முதல் கையெழுத்து மஞ்சள் நோட்டீஸ். இந்த அரசு திவாலாயிருச்சு.
உங்கள் மகன் ஆட்சிக்கு வரும்போது கடற்கரை, மெரினா கடற்கரை இருக்கிற கல்லறையெல்லாம் அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லுகிற காலம் ஒரு நாள் உறுதியாக உருவாகும்.
எப்படியா மீட்கிறது? எப்படியா மீட்கிறது? சீமா எப்படி மீட்பேன்? எப்படி மீட்பேன்? ஐம்பதனாயிரம் பெட்டாலியன் ஸ்பெஷல் போர்ஸ் கிரியேட் பண்ணுவேன், உருவாக்குவேன், சிறப்பு படைய ஆயுதங்களோட கொண்டு குவிப்பேன், ஒரே ராத்திரியில இறக்குவேன், சுத்தி நின்னுக்குருவேன். இந்திய தேசிய கொடி ஏத்துவேன், பக்கத்துல தமிழ் தேசிய கொடியும் ஏத்துவேன். இங்க ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ராணுவ வீரர்களை என் தாய் நிலம் தமிழீழத்துல குவிச்சு வச்சிருக்கான். திருப்படா இங்க வாடாம களைச்சு விட்டு அடிச்சு.
நாம என்ன கேக்குறோம்? நீ ஒரே நாள்ல பணம் செல்லாதீங்கல்ல, அதே மாதிரி இந்தியாவில ஒரே நாள்ல சாதி இல்லை, ஒழிச்சு விட்டுரு, ஒழிச்சு விட்டுரு.
நான் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன் என் அன்பு மக்களை, முதல்வன் படம் போல காலையில் அஞ்சு மணியிலிருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் என்னை ஒரு நாள் முதலமைச்சராக்கி விடுங்கள், நான் எப்படியாவது போரை நிப்பாட்டி விட்டு வந்து விடுகிறேன். ஒரே ஒரு நாள் கெஞ்சி கெஞ்சி கேட்டேன். அதுல அந்த ரகுவரனுக்கு இருந்த மனநிலை இவருக்கு இருந்திருந்தால் போரை நிப்பாட்டி இருப்பேன். நினைச்சு பாருங்க.
நீங்க வா, உள்ளவா, நான் இந்தியாவுக்கே தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டு போயிருவேன் நான்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நாம் தமிழர் அரசு மலரும். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். அடுத்த ஆறே மாசத்தில் அறுபது ஆண்டு கால தமிழ் தேசியத்தின் கனவான தனித்தமிழீழ குடியரசு மலரும். அதுல எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.